வாழப்பாடி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக வக்கீல் சண்முகநாதன் தேர்வு செய்யப்பட்டார். தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவருக்கான தேர்தல் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவரை தேர்வு செய்து அறிவிப்பு கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மின்னாம்பள்ளி தனியார் மண்டபத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவருக்கான பொறுப்பேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வினோத் செல்வம் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி பற்றி சிறப்புரையாற்றினார். அவரைத் தொடர்ந்து சேலம் கிழக்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் நா முத்துக்குமார் பணிகளை பற்றி சிறப்பித்த பிறகு மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைவருக்கான தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் சேலம் கிழக்கு மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஒரு பொறுப்பாளர்கள் மாவட்ட தலைவருக்கு போட்டியிட்டனர். இதில் மாநில தலைமையில் தற்பொழுதைய மாவட்ட தலைவர் வக்கீல் சண்முகநாதன் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் வக்கீல் மணிகண்டன் மற்றும் ஜெய ஆனந்த் ஆகியோர் முதல் மூன்று இடத்தில் இருந்தனர். இதில் ஒருமனதாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வக்கீல் சண்முகநாதன் தேர்வு செய்யப்பட்டதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற வக்கீல் சண்முகநாதன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கட்சி பொறுப்பாளர்கள் வெற்றி பெற்ற மாவட்ட தலைவருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தியும் வீரவாள் கொடுத்தும் கௌரவப்படுத்தினர். மேலும் கட்சி நிர்வாகிகள் மேளதாளங்களுடன் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
சேலம் கிழக்கு மாவட்டத்திற்கான மாவட்ட தலைவர் தேர்தல் இந்த வாய்ப்பினை சேலம் கிழக்கு மாவட்டத்திலே தலைவர் வேட்பாளரை அறிவிக்கக்கூடிய வாய்ப்பினை வழங்கிய மாநில நிர்வாகிகளுக்கும் ஒத்துழைப்பு அளித்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தெரிவித்துக் கொண்டு, சேலம் கிழக்கு மாவட்டத்திற்கான மாவட்ட தலைவர் தேர்தல் முடிவு பெற்றுள்ள நிலையில் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் திரு பி சண்முகநாதன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணாவிற்கு அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உறுதிமொழியை வாசிக்குமாறு அண்ணன் திரு செந்தில்நாதன் அவர்களை சண்முகநாதன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக் கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
சேலம் மாவட்டத்தின் சிங்கம்.